ஹேய் கைஸ், மாலைதீவின் இஹவந்தூ எனும் தீவில் நின்று கொண்டிருக்கிறேன். என்னோட பின்புறம் இருக்கும் இந்த பள்ளிவாசல் 300 வருடங்களுக்கு முன்பு கட்டப்பட்டது. காலத்தின் சாட்சியமா இன்றும் உயிரோட நிற்கிறது. இந்த பள்ளிவாசல் அருகே பல தலைமுறைகளின் கல்லறைகள் இருக்கின்றன. இங்கே அடக்கம் செய்யப்பட்ட ஒவ்வொரு கல்லும் ஒருவரின் வாழ்க்கையையும் நம்பிக்கையையும் நினைவுபடுத்துகிறது. முன்னோர்கள் தொழுகை செய்த இடத்திலேயே அவர்கள் அமைதியாக ஓய்வு எடுக்கிறார்கள். இதுவே மரணத்துக்கும் வாழ்க்கைக்கும் இடையிலான உண்மையான இணைப்பு. இது பவளக்கற்களால கட்டப்பட்ட பள்ளிவாசல். 3 நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இயந்திரமும் இல்லாமல் தீவினர் தங்கள் கைகளாலே செதுக்கி ஒன்றாக சேர்த்து கட்டினார்கள். இங்கே ஒவ்வொரு கல்லும் புயல்களையும் மழையையும் கடந்து இன்றும் உறுதியாக இருக்கிறது. இங்க பாருங்க, இந்த சுவர்களிலே செதுக்கப்பட்ட வடிவமைப்புகள். 3 நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே முன்னோர்கள் கைவினையால இதை செதுக்கினார்கள். இந்த பள்ளிவாசலின் மிகப்பெரிய ஆச்சரியம் மரத்தாலான கூரைகள். 300 வருடங்களுக்கு முன்னாடியே நம்ம முன்னோர்கள் பெரிய மரத்தாலே கூரையை அமைத்து அதுக்கு மேல் அழகான செதுக்குகளையும் கொடுத்திருக்கிறாங்க. 3 நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே தோண்டப்பட்ட இந்த கிணறு இன்னும் மக்கள் பயன்படுத்தி கொண்டே இருக்கிறாங்க. தொழுகைக்கும் அன்றாட தேவைக்கும் இந்த கிணறு உயிர்நீர் கொடுத்து கொண்டே இருக்குது. இன்று நவீன வசதிகள் வந்தாலும் இந்த கிணறு முன்னோர்களின் உழைப்பையும் பாரம்பரியத்தையும் நினைவூட்டி கொண்டே இருக்கு. இதோ இங்க ஒரு சின்ன மினாரா, சுமார் 5 அடி உயரம்தான் இருக்கும். ஆனா அதன் மதிப்பு அளவிட முடியாதது. அப்போ மக்கள் தொழுகைக்காக கூடிய இடத்துக்கு இந்த மினாரா தான் சின்னமாக இருந்தது. சின்ன உயரம்தான், ஆனா பெரிய வரலாறு பேசுது. இது வரலாறும் பண்பாடும் நம்பிக்கையும் கலந்த உயிரோட நிற்கும் செல்வம். ஒரு நாள் இங்கே வர வாய்ப்பு கிடைத்தா பார்ப்பதோட மட்டும் இல்ல, இந்த வரலாற்றையும் இந்த ஆன்மீக உணர்வையும் உணர்ந்து பாருங்க.